தமிழ்நாடு முதலமைச்சர் உயர்கல்வியின் உச்சநிலை அடைய வேண்டும் என்று எண்ணுகிற தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 9/1/2025 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய கல்வித்துறைக்கு, கல்வித்துறை அமைச்சருக்கு அனுப்பி வைத்தார். முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று கேரள சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தெலுங்கானா முதல்வர் மாண்புமிகு ரேவந்த் ரெட்டி அவர்கள் யுஜிசியினுடைய புதிய நெறிமுறைகளை எதிர்த்திருக்கிறார். எனவே மீண்டும் மீண்டும் சொல்லுவது, மத்திய அரசு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த திணிப்பை, பல்கலைக்கழகத்தின் மூலம் திணிக்கக்கூடிய திணிப்பை தமிழக அரசு ஒருபோதும் பின்வாங்காது. அதை திரும்ப பெறும் வரை தொடர்ந்து போராடும். அதற்கான பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் தெள்ளந்தெளிவாக உருவாக்கி இருக்கிறார். பல்கலைக்கழகங்களை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானிப்பது மாநில அரசு, இடம் தருவது மாநில அரசு, கட்டிடம் கட்டுவது மாநில அரசு, அதற்கான ஊதியம் ஓய்வூதியம் வழங்குவது மாநில அரசு. ஆனால் துணைவேந்தர் நியமனத்தில் அந்த மாநில அரசின் பிரதிநிதி இல்லை என்று சொல்வது எப்பேற்பட்ட ஒரு சங்கடத்தை, சூழ்நிலையை ஒரு அரசுக்கு மத்திய பல்கலைக்கழக குழு, மானிய பல்கலைக்கழக குழு உருவாக்கி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொண்டு எதிர்வரும் 5/2/25க்குள் கருத்துக்களை சொல்ல வேண்டும் என அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மாநிலம் முழுவதும் அதற்கான எதிர்ப்பு கருத்துக்களை மாணவர்கள், கல்வியாளர்கள், சான்றோர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என்று எல்லோரும் சொல்லிய வண்ணம் இருக்கிறார்கள். எனவே இதன் மூலம் சொல்லுவதெல்லாம் கூட இன்றைக்கு 28 தொடர்ந்து 5ஆம் தேதி வரை தமிழகம் முழுவதும் மாநில கல்விக் கொள்கையின் திட்டப்படியும் மத்திய பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருக்கிற புதிய நெறிமுறைகளை கண்டிக்கக்கூடிய வகையிலும் அதை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக அனைவரும், கல்வியாளர்கள், சான்றோர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் கீழ்கண்ட இமெயில் முகவரி regulation@ugc.government.in என்ற முகவரிக்கு புதிய வரைவு கொள்கையை திரும்ப பெறு, மாநில உரிமையை பறிக்காதே, பல்கலைக்கழக உரிமையை பறிக்காதே, திரும்ப பெறு, திரும்ப பெறு என்ற வாசகங்கள் உள்ளடங்கிய இமெயில் முகவரி செய்திகளை நாடு முழுவதும் அனுப்பியிருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்த எதிர்ப்பு அவர்களை திரும்பி பார்க்க வைக்கும். எப்படி தந்தை பெரியார் முதன் முதலில் சட்ட திருத்தத்தை உருவாக்கி இடஒதுக்கீட்டை வெற்றி பெற்றார்களோ, சமச்சீர் கல்வியை கலைஞர் அறிமுகப்படுத்திய பொழுது ஆட்சி மாறியதற்கு பிறகும் உச்சநீதிமன்றம் வரை சென்று அந்த சமச்சீர் நீதி கல்விதான் சிறந்த கல்வி என்று தீர்ப்பை பெற்றார்களோ, பெண்களுக்கு சொத்துரிமை என்ற சட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு அதை உச்சநீதிமன்றம் ஒத்துக்கொண்டு அகில இந்திய அளவில் அதை செய்ய வேண்டும் என்று கருதினார்களோ, பல்வேறு புதிய திருப்பு முனைகளுக்கு, திருத்தங்களுக்கு, சட்டங்களுக்கு, வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியான மாநிலம் தமிழ்நாடு. அது இந்த யுஜிசி புதிய வரைவு நெறி கொள்கையை திரும்ப பெறுதலிலும் தொடரும் தொடரும் என்பதை தான் அதை மாணவர்களிடத்தில் பெற்றோர்களிடத்தில் எடுத்துச் சென்று ஊடகத்துறையைச் சேர்ந்த நீங்களும் அதற்கு பக்கபலமாக இருந்து இந்த கல்விக் கொள்கையை வளர்ச்சி எடுக்க நீங்கள் பெருந்துணை புரிய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.